ஹலோ, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுன்னு சொல்ல முடியாது, சாப்பிட்டேன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் ஊட்டி விடும்போது நானும் கொஞ்சம் சாப்பிட்டேன். கை வேலை நடக்கட்டும் சிறப்பாக. அப்படியாடா, சரிடா. ஹலோ, செம்ம க்யூட்டாக இருக்க. Thank you so much. Like மட்டும் ஒரு பயவுலையும் போட மாட்டேங்குது. ஒரு நாள் பார்த்தால் போதும். ஸ்க்ரீனை டபுள் டச் போடுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ராம், ஹாய் ராம். போட்டேன், போட்டாச்சா? நான் காட்டுனா எல்லாரும் போடுவாங்க. நீ காட்டுனா எல்லாரும் போடுவாங்க. நான் காட்டுனா தான் எல்லாரும் போடுவாங்களா? செயின் எடுத்து வெளியில போடுங்க. செயின் வெளியில தான் இருக்கு. போயிட்டாங்க பார்த்தி, போயிட்டாங்க. அழகே உன்முகம் தனி அழகாகும். வடிவா இருக்கடி. ஓகேடா. Like done, subscribe done. Thank you so much. என்ன சாப்பாடு? சாம்பார். அந்த phone dusky phone. New person, welcome to my channel. Thank you so much. Today plan ஒன்றும் இல்லை. நான் திருவண்ணாமலை. நீங்கள் எந்த ஊர்? நான் நியர்பை கோயம்புத்தூர். லவ் you Thenu, love you, love you. Subscribe பண்ணுங்க எல்லாரும். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Rajesh, hi Rajesh. Hi, good morning, good morning, good மார்னிங்மா. ஹாய்மா. கருவா. இந்த சேனல்ல வியூஸ் கம்மியா இருந்துச்சு, இப்போ நல்லா வியூஸ் வருது. ஆமா ஆமா பாத்தி, இது ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் லைவ் போட்டிருக்கேன். சுகமா இருக்கீங்களா? சுகமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
தேனே, எத்தனை மணிக்கு லைவ் வந்த? இப்போ தான் கொஞ்ச நேரம் ஆச்சு, ஒரு 25 நிமிஷம். பாடாத. உங்களை மாதிரி எங்கள் ஊரில் ஒரு பெண் இருக்குது, Selvi. Hi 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 hi. நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். ரெகுலராக லைவ் வருவேன், வாங்க லைவ்ல பேசலாம். மீட் பண்ணலாமா உங்களை? எதுக்குங்க என்ன மீட் பண்ணணும்? எங்கேயாவது பார்க்குறப்போ பார்க்கலாங்க. 32ஆ 36ஆ? நீ எந்த ஊர் நீங்கள்? நான் நியர்பை கோயம்புத்தூர். என் நேம் சொல்லுங்க. லாவணிசன் லாவன். என்னது லாவணி ஷான், கரெக்டா? கொஞ்சம் அப்படியே பின்னாடி நகர்ந்து உட்காரு, கொஞ்சம் குனிந்து பேசு. ஏ போடா. அவ்வளோ. Hi sis, hi hi. 8 நாளைக்கு முன்னாடி லைவ் போட்டது இந்த சேனலில். இல்லை, லாவணிசன். ஓ, லாவணிசனா? Okay okay. பேர் டிஃப்ரெண்டாக இருக்கே. சாப்பிட்டாச்சுங்களா? சாப்பிடணும் இனிமே தான். குனிஞ்சு காமி. ரொம்ப தான் பண்ணுவேன். ஆஹா. ம். அக்கா கொஞ்சம் எந்திரிச்சு நில்லுங்க. டேய் முத்துப்பாண்டி, எந்திரிச்சு நில்லுங்க, எந்திரிச்சு நில்லுங்க. நீ ஏன்டா எனக்கு கொலையா கொல்றீங்க? என்னமோ நினச்சனே. அக்கா கொஞ்ச நேரம் எந்திரிச்சு நில்லுங்க. அக்கா கொஞ்ச நேரம் எந்திரிச்சு.